உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் எட்டிப்பிடிக்கலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலன். முதலிலே ரிஷப ராசிக்காரர்கள் யார்? சாந்த குணமும் காந்த சக்தியும் கொண்ட ரிஷப ராசிக்காரர்களே, எதையும் கவர்ச்சியாக பேசி காரியத்தை முடிக்கும் ரிஷப ராசி அன்பர்களே, முதலிலே ரிஷப ராசியை சார்ந்த 9 பாதங்கள் யார் யார்? கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருக சீரிடம் 1, 2 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய ரிஷப ராசிக்காரர்களே, உங்களுடைய கிரக நிலை இந்த பிப்ரவரி மாதத்திலே எப்படி இருக்கிறது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். உங்கள் ராசியிலிருந்து பஞ்சமஸ்தானத்திலே கேது இப்பொழுது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். சந்திரனும் அங்கே இருந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அஷ்டமஸ்தானத்திலே 8வது இடத்திலே தனுசிலே செவ்வாய் சுக்கிரன், பாக்கியஸ்தானம் என்று கருதப்படுகின்ற 9வது இடத்திலே, அதாவது மகர ராசியிலே சூரியன் புதன், உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமாக திகழ்கின்ற கும்பத்திலே சனி, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமாக திகழ்கின்ற மீனத்திலே ராகு, உங்கள் ராசிக்கு 12வது இடமான மேஷத்திலே, அதாவது அயன சயன போக ஸ்தானத்திலே குரு என்ற நிலையில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே நடைபெறுகின்ற கிரக மாற்றங்கள் என்னென்ன? 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானம் என்று கூறப்படுகின்ற தனுசில் இருந்து பாக்கிய ஸ்தானம் என்று கூறப்படுகின்ற மகரத்துக்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சூரிய பகவான் பாக்கிய ஸ்தானம் என்று கூறப்படுகின்ற மகரத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்துக்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானம் என்று கூறப்படுகின்ற தனுசில் இருந்து பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்துக்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானம் என்று கூறப்படுகின்ற மகரத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாத பலாபலன்கள் எப்படி? மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது போல் செயல்பட்டாலும் இறுதியில் நீங்கள் நினைத்ததே செய்யும் குணமுடைய ரிஷப ராசி அன்பர்கள். இந்த மாதம் பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகமாகும். தடைப்பட்டு வந்த காரியங்கள் சாதகமாக முடியும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பணியாட்களின் மூலம் நன்மை ஏற்படும். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் வாடிக்கையாளரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நேர்மையாக சிறப்பாக பணிகளை செய்து மேலதிகாரிகளிடம் பாராட்டுகளை கிடைக்க பெறுவார்கள். உயர் பதவிகளும் கிடைக்கக்கூடும். சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். எல்லா வகையிலும் நன்மை ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி மகிழ்ச்சியுடன் காணப்படுவார்கள். பிள்ளைகள் நீங்கள் கூறியதை கேட்டு அதன்படி நடப்பது ஆறுதலை தரும். நண்பர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சுமூகமாய் நடந்து முடியும். ரிஷப ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்களுக்கு தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக முடியும்.
பண வரத்து அதிகரிக்கும். ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ஒப்பந்தங்கள் எடுப்பதிலே கவனம் தேவை. லாபம் உண்டாகும். கடின உழைப்பு உங்களுடைய வெற்றியை தேடித்தரும். சிறு சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும். கவனத்துடன் செயல்பட்டால் சிக்கல்களை தவிர்க்கலாம். சின்ன சின்ன செலவுகள் சந்திக்க நேரிடலாம். உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் சற்று குறைவாக கூட கிடைக்கலாம். மன தைரியத்தால் வெற்றியை காண்பீர்கள். ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த பிப்ரவரி மாத பலன்கள் எப்படி இருக்கும்? அதீத கவனத்துடன் செயல்படுவது உங்களுடைய பதவிக்கு உயர்வு மற்றும் வெற்றியை தேடித்தரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். சிலருக்கு நெடுநாளைய ஆசைகள் நிறைவேறும். லட்சியங்கள் கைகூடும். மனதிற்கு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். ரிஷபராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்திலே கல்வியிலே இருந்த தடைகளை நீங்கி முன்னேற்றம் காண்பீர்கள். நிதானம் தேவை. பெற்றோர் ஆசிரியர் பாராட்டு கிடைக்கும். இப்பொழுது ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே அந்த நட்சத்திர பாத பலன்கள் என்பதை இப்பொழுது காணலாம். கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் சொல்வதை சாதாரணமாக எடுத்துக்கொள்வது நல்லது. பொறுப்புகள் அதிகரிக்கும். மனதில் இருந்து வந்த பயம் நீங்கி துணிவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த மாதம் எடுத்த காரியம் கைகூடும். விரோதிகளும் நண்பர்கள் ஆவார். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். பண வரத்து திருப்தி தரும். கடன் விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செய்தொழிலே முன்னேற்றம் காண்பார். ரிஷபராசியை சேர்ந்த மிருக சீரிடம் 1, 2 பாதங்கள் இந்த பிப்ரவரி மாதத்திலே எப்படி இருக்கும்? தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி குறையும். விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனைகளில் ஈடுபடுவீர்கள். பயணங்களின் மூலம் லாபம் கிடைக்க பெறலாம். மேல் அதிகாரிகளுடைய உத்தியோகஸ்தர்கள் நன்மைகள் உண்டாகும். ரிஷபராசியை சேர்ந்த இந்த பிப்ரவரி மாதத்திலே செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன? பிரதோஷ வேளையிலே சிவனையும் நந்தீஸ்வரரையும் வணங்க, மதுரை மீனாட்சி அம்மனை தொடர் நிலை வழிபாடு செய்து வர எல்லா பிரச்சனைகளும் சுமூகமாய் முடியும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்பது பிப்ரவரி 6, 7 ஆகும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களாக கருதப்படுவது 26, 27, 28. அதிர்ஷ்ட திக்கு தெற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 2, 5, 6 ஆகும். இதுவரையில் ரிஷப ராசிக்காரர்களுடைய பிப்ரவரி மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் கேட்டறிந்தீர்கள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினமும் குரு பெயர்ச்சி பலன் வெளியிடப்படுகிறது, பார்த்து பலனடையவும். பிப்ரவரி மாத பலன்களும் பதிவிடப்படுகிறது, கேட்டு பலனடையவும். மதியம் 2 மணி அளவிலே தினசரி பலன்கள், தினப்பலன்கள் வெளியிடப்படுகிறது. அந்த ராசி பலன்களையும் கேட்டு நீங்கள் நன்மைகளை பெறலாம். எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த ராசியின் பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.